உங்களின் இல்லங்களையும் வாழ்வையும் இனிதே ஒளிமயமாக்கிட ஜிடி ராயலின் தீப்பெட்டிகள் தரமானது, பாதுகாப்பானது.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் இல்லத்தில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி மதுராந்தகம் அருகே நடைபெறவுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சிகள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை NDA கூட்டணியில் இணைவது குறித்து இறுதி முடிவு எடுக்கவே இந்த சந்திப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. திமுகவுடன் இணக்கம் காட்டி வந்த தனியரசு அங்கு அவருக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுள்ளதால் மீண்டும் அதிமுகவை நோக்கி வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மைச் செய்தி. சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் இல்லத்தில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி மதுராந்தகம் அருகே நடைபெறவுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சிகள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை NDA கூட்டணியில் இணைவது குறித்து இறுதி முடிவு எடுக்கவே இந்த சந்திப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. திமுகவுடன் இணக்கம் காட்டி வந்த தனியரசு அங்கு அவருக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுள்ளதால் மீண்டும் அதிமுகவை நோக்கி வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.